நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மிக முதன்மையான கோயில்கள் இருப்பதை நாம் அறிவோம். அவற்றில் மிக முதன்மையாக 5 திருக்கோயில்களை சொல்வார்கள். அதைப் போலவே மதுரையில் 5 திருக்கோயில்கள் இருக்கிறது. ஒன்று தென் திரு ஆலவாய் என்று அழைக்கப்படுவது மதுரை ஏகே அகமது துணிக்கடை அருகே இருக்கிறது. அடுத்து இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில், அது போத்தீஸ் துணிக்கடைக்கு எதிரில் அருகில் இருக்கிறது. அடுத்து பழைய பழ மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய சிம்மக்கல் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய சொக்கநாதர் திருக்கோவில். அடுத்ததாக நீரை குறிக்கக்கூடிய திருவாப்பனூர் என்று அழைக்கக்கூடிய கோவில் செல்லூர் ஆற்றுக்கு அந்த பக்கம் வடகரையில் இருக்கிறது. அடுத்ததாக முத்தீஸ்வரர் திருக்கோவில் தெப்பக்குளம். இந்த 5 கோவில்களும் 5 பூதங்களை குறிக்கக்கூடிய கோயில்கள். முதலில் தோன்றிய பூதம் வானம், அடுத்து காற்று, அடுத்து நெருப்பு, அடுத்து நீர், அடுத்ததாக நிலம். இவ்வாறு தான் உலக தோற்றம்.